இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, விருச்சிக ராசியில பிறந்தவங்களுக்கு 2025ஆம் ஆண்டு மே மாத ராசி பலன்களை பத்தி நம்ம தெளிவா பார்க்க போறோங்க. அது மட்டும் இல்லாம இந்த மாதம் குறிப்பா இரண்டு கிரகங்கள் வலுவான ஒரு தன்மையில இருக்கு. அதனால என்னென்ன மாற்றங்கள் நடக்கும், இதெல்லாம் வந்து யோகத்தை செய்யும் சொல்லிட்டு தெளிவா பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ள போறது மாதிரி இந்த மாசோட கிரகங்களை பத்தி ஃபர்ஸ்ட் இப்ப பாத்துடலாங்க. மாத தொடக்கத்துல மேஷத்துல சூரியனும் புதனும் சஞ்சரிக்கிறாங்க. அதாவது உச்ச சூரியன் மே மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் மேஷத்துல இருக்கார். மே 15ஆம் தேதி ரிஷபத்துக்கு பெயர்ச்சியாகி செல்வார். அதே போல புதன் மே மாதம் 23ஆம் தேதி வரைக்கும் மேஷத்திலையும் அதன் பிறகு பெயர்ச்சியாகி ரிஷபத்துக்கும் போயிடுவார். அதே மாதிரி ரிஷபத்துல குரு பகவான் மே மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் இருப்பாருங்க. மே 15ஆம் தேதி குரு பெயர்ச்சிங்க. அதாவது ரிஷபத்துல இருந்து மிதுனத்துக்கு குரு பகவான் பெயர்ச்சியாகிறார் மே 15ஆம் தேதி. அதுக்கடுத்து கடகத்துல இந்த மாதம் முழுக்கவே செவ்வாய் வந்து நீச்சம் பெற்ற தன்மையில இருக்க போறார். அதுக்கடுத்து ராகு கேது, ராகு மீனத்துல கேது கன்னியில மே மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் இருப்பாங்க. மே 18ஆம் தேதி ராகு கேது பெயர்ச்சி. அதாவது கும்பத்துக்கு ராகு வரப்போறார், சிம்மத்துக்கு கேது வரப்போறார். அதே மாதிரி மீனத்துல சுக்கிரன் இந்த மாதம் முழுக்கவே உச்சம் பெற்ற தன்மையில இருக்க போறார். கூட சனியும் பார்த்துக்கிட்டா இந்த மாதம் முழுக்கவே மீனத்துல சுக்கிரனோட சேர்ந்து இருக்க போறார். ஸோ இதுதான் வந்து இந்த மாசத்தோட கிரக நிலைங்க. விருச்சிக ராசி அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா செவ்வாய். விருச்சிக ராசி காலபுருஷனுக்கு 8வது ராசியா வருதுங்க. நட்சத்திரங்களை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசியில விசாகம் 4ஆம் பாதமும் அனுஷம் 4 நட்சத்திர பாதங்களையும் கேட்டை 4 நட்சத்திர பாதங்களையும் கொண்டுள்ள ஒரு ராசி தாங்க இந்த விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குங்க? அதாவது குரு நாள் வரைக்கும் ராசிக்கு 7ஆம் இடத்துல இருந்தவர் ராசிக்கு 8ஆம் இடத்துக்கு மறைகிறார். அதே மாதிரி கடந்த சில காலங்களா ராசிக்கு 6ஆம் இடத்துல இருந்து வந்த சூரியன், உச்சம் பெற்ற சூரியன் இந்த மாதிரி இரண்டாவது பகுதியிலிருந்து ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு வராருங்க. பொதுவா 6ஆம் இடத்துல ஒரு கிரகம் வந்து அதுவும் பாப கிரகமாய் அவர் வலுக்கிறது சிறப்பு கிடையாது. அப்ப கடந்த காலங்கள்ல விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா பொருளாதார ரீதியாக கொஞ்சம் சிக்கல்கள் ஏற்பட்டிருக்கும். கடன் சார்ந்த விஷயங்கள், செலவுகள் சார்ந்த விஷயங்கள், ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் பிரச்சனைகளை வந்து விருச்சிக ராசிக்காரங்க சந்திச்சிருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி உங்களுக்கு பிடிக்காதவுடைய கைகள் கண்டிப்பாக ஓங்கி இருக்கும், சரிங்களா? நீங்க வந்து கொஞ்சம் ஒரு ஸ்டெப்பு கீழே இறங்கி இருப்பீங்க கண்டிப்பா. எடுத்த காரியங்கள்ல நிறைய தடைகள் கண்டிப்பாக ஏற்பட்டிருக்கும். காரிய தடைகளை கொடுத்திருக்கும் இந்த 6ஆம் இடத்துல உச்சம் பெற்ற சூரியன் சொல்லலாம். அது மட்டும் இல்லாம செவ்வாய், ஏன்னா செவ்வாயும் நீசம். பொதுவா ராசிநாதன் வலுவா இருந்தா பிரச்சனை இல்லை, எது வேணாலும் சமாளிச்சிடலாம். ஆனா ராசிநாதனே இங்க பலம் இழந்த தன்மையில ராசிக்கு பாக்கியத்துல நீசமா இருக்கிறதுனால இந்த காலகட்டங்கள் அந்த அளவுக்கு சிறப்பு இல்லை.
அப்ப இந்த மாத்தி இரண்டாவது பகுதியில உங்களுக்கு மாற்றங்கள் வருமா? ஏன்னா குரு பயிற்சி நடக்குது, ராகு கேது பயிற்சி நடக்குது, இதனால ஒரு மாற்றம் வருமானா கண்டிப்பாக மாற்றம் வரும். பொதுவா குரு எட்டுல மறையிறது ஒரு சிறப்பு இருக்கு, ஒரு மைனஸ் இருக்கு. என்னன்னா ரெண்டாம் அதிபதி எட்டுல மறைந்து ரெண்டாம் இடத்தை பார்ப்பார், சிறப்பு தான். தனம், வாக்கு, குடும்பம் ஆகிய மூன்று, அதாவது இந்த மூன்றுமே ரெண்டாம் இடத்துல தான் வரும். சரிங்களா? அப்ப அந்த இடத்த குரு பகவான் பார்க்கறனால இந்த காலகட்டங்கள் மறைமுகமான வழியில அல்லது இரட்டை வருமானத்தை கொடுக்கும். ரெண்டாவது, நல்ல ஒரு பேச்சு சாதனையும் தற்போது உங்ககிட்ட வெளிப்படும். சரிங்களா? மற்றவங்களுக்கு அட்வைஸ் பண்ணதுல ரொம்ப கெட்டிக்காரங்களா வருவீங்க, பேச்சால் பிழைப்பீங்க. சரிங்களா? பேச்சின் மூலமாக எந்த ஒரு சூழ்நிலையும் சமாளித்து ஜெயிச்சு காமிப்பீங்க. அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையில இருந்து வந்த பிரச்சனைகள் கண்டிப்பாக சரியாகும். காதல் சார்ந்த விவகாரங்கள் வெற்றியை கொடுக்கும். நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் இடத்துல சனியும் சுக்கிரனும் சேர்ந்திருக்காங்க. அப்போ வேற்று மதம், வேற்று ஜாதி, வேற்று இனம், இதுக்கு அதாவது மதம் கடந்த, மொழி கடந்த ஒரு காதல் திருமணத்தை நடத்தி வைக்கிறதுக்கான விஷயங்கள் தற்போது நடக்கும். அப்ப காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நன்றாக இருக்கு. காதல் திருமணத்துல கொஞ்சம் பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் கூட அதன் பிறகு அந்த காதலானது கைகூடும். சரிங்களா? ஏன்னா சனி சேர்றதுனாலதான் இத்தகைய தனித்த சுக்கிரன் பிரச்சனையே இல்லாம திருமணத்தை பண்ணி வைப்பார். கூட சனி சேர்றதுனால கொஞ்சம் பிரச்சனையோட திருமணத்தை நடத்தி வைப்பார் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அது மட்டும் இல்லாம இந்த டைம்ல பாத்தீங்கன்னா ராசிக்கு ரெண்டாம் நாள் குடும்பஸ்தானத்தை குரு பகவான் போறதுனால குடும்ப வாழ்க்கையில, அதாவது கணவன் மனைவிக்குள்ள யாருக்கெல்லாம் அந்த ஒற்றுமை அப்படின்ற விஷயம் கொஞ்சம் குறைவா இருக்கு, ஒரே பிரச்சனை, ஒரு போராட்டம், மாத்தி மாத்தி ஒண்ணு போனா ஒண்ணு போனா ஒண்ணு இன்னொன்னு சொல்லிட்டு வந்துட்டே இருக்கு அப்படின்றவங்களுக்கு இந்த காலகட்டங்கள்ல அத்தகைய பிரச்சனைகள் சரியாகும். குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்கும். ரெண்டாவது, செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதம் முழுக்கவே நீசமா தான் இருக்க போறார். சரி, ராசிநாதன் பலமிழந்த தன்மையில இருக்கிறனால எதுலையுமே எடுத்த ஜெயிச்சிட மாட்டீங்க. ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி முயற்சி பண்ணும்போது மூன்றாவது வாட்டி ஜெயிச்சு காமிப்பீங்க. சரி, நல்ல ஒரு டிராபேக்கே இந்த இடத்துல. அதாவது எந்த யோகமா இருந்தாலும் அது வேலை செய்யறதுக்கு ராசிநாதனும் லக்னாதிபதியும் வலுவா இருக்கும். சரி, அதை புடிச்சுக்கிற தாங்கக்கூடிய சக்தி உங்ககிட்ட இருக்கா அப்படின்றதான் விஷயம். அப்ப இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் குருவினுடைய நிலை ரொம்ப சிறப்பா இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. சரி, எட்டுல ஐந்தாம் அதிபதி எட்டுல மறைஞ்சா கூட அவர் ரெண்டாம் இடத்துல இருப்பாங்களா, கண்டிப்பா உங்களுக்கு ஏற்றத்தை கொடுப்பார். ரெண்டாவது, சுக்கிரனும் வலுவா இருக்கார். அப்போ இரு மாபெரும் சுபர்களும் வலுவா இருக்கிறதுனால இந்த காலகட்டங்கள் குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்கள் வெற்றியை கொடுக்கும். அதே மாதிரி அதிர்ஷ்டம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கை கொடுக்கும். பதவி உயர்வு, ப்ரமோஷன் சார்ந்த விஷயங்கள் சில தடைகள் ஏற்பட்டு அதன் பிறகு கை கூடும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பொருளாதார ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள், தேவையற்ற வீண் செலவுகள், பண விரயங்கள் குறையும். ரெண்டாவது, ஆரோக்கியம் சார்ந்த வழியில இருந்த பிரச்சனைகள் கண்டிப்பாக சரியாகும். ஹெல்த், அதாவது உடம்புல வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு தேக ஆரோக்கியம், நல்ல ஒரு தேக பலம் கண்டிப்பாக கிடைக்கும். பேச்சுல கெட்டிக்காரங்களா வருவீங்க. சரிங்களா? அதே மாதிரி மாணவ மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பு ரீதியாக இருந்த பிரச்சனைகள் கண்டிப்பாக விலகும். என்ன ஒண்ணு, மன தடுமாற்றங்கள், அதாவது மனசு வந்து நிலையா இருக்காது, அலப்பாஞ்சிட்டே இருக்கும். படிப்பை தவிர மற்ற எல்லா விஷயத்துலயும் மனசு வந்து போகும். அப்போ முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா படிப்புல மட்டும் கொஞ்சம் கவனத்தை செலுத்தினா ரொம்ப சிறப்பாகவே வருவீங்க. ஏன்னா தேவையற்ற விஷயங்களை நமக்கு உடைச்சு பிரச்சனையும் நீங்க வளர்த்துப்பீங்க.
அது மட்டும் இல்லாம இந்த டைம்ல பாத்தீங்கன்னா ராசிக்கு 4ஆம் இடத்துக்கு ராகு வருவாருங்க. குருவினுடைய பார்வையில ராகு இருப்பார். பொதுவா ராகு குரு பார்வையில இருக்கிறது நல்ல ஒரு யோகம் அப்படின்னு நான் சொல்லுவேன். வீடு, மனை, வாகனம் சார்ந்த விஷயங்களை அமைத்து கொடுப்பார் இந்த ராகு. ஸ்டடீஸ்ல பாத்தீங்கன்னா என்னதான் வந்து நீங்க என்ன சொல்றதுங்க, ஒரு எக்ஸாம்ஸ் ஏதாவது எழுத போறீங்க அப்படின்ற பட்சத்துல, அல்லது போட்டித் தேர்வு எழுத போறீங்க, அல்லது வந்து அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வழியில ஏதாவது தேர்வு எழுத போறீங்க அப்படின்ற அந்த தேர்வுல வெற்றி பெறத்துக்கான வாய்ப்புகளை ராகு உருவாக்கி கொடுப்பார். சிம்மத்துல கேது இருக்கிறது சிறப்பு தான், சரிங்களா? அதாவது 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்துக்கு கேது வர்றது சிறப்பு தான். ஓரளவுக்கு வாழ்க்கையில வெற்றியை கொடுப்பார். குறிப்பா சுய தொழில் செய்யறவங்களுக்கும் சரிங்க, வேலை தேடுறவங்களுக்கும் சரிங்க, இந்த காலகட்டங்கள் நல்லா இருக்கும், சரிங்களா? அந்த வேலை தேடுறவங்க நல்ல ஒரு வேலை கண்டிப்பா கிடைச்சிடும். அதே மாதிரி நல்ல ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு ஜோன்ல லைஃப் வந்து கொஞ்சம் லீட் பண்ணி போவீங்க, சரிங்களா? ஒரு சுகமான ஒரு வாழ்க்கையை வாழ்றதுக்கான சில விஷயங்களை ராகு செய்வார். வாழ்க்கையில என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்க இழந்தீங்களோ அது எல்லாத்தையும் பெறக்கூடிய தன்மையை ராகு கொடுக்கும். அது மட்டும் இல்லாம என்ன ஒண்ணு, அம்மாவோட ஹெல்த்ல மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். தாயாருக்கும் உங்களுக்கும் இடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் ஒன்று பண்ணி கொடுப்பார். அதை மட்டும் நீங்க பார்த்துக்கிட்டா சிறப்பா இருக்கும். அதே மாதிரி வெளிநாடு சம்பந்தப்பட்ட முயற்சிகள் ஓரளவுக்கு வெற்றியை கொடுக்க முடியும்னே சொல்லலாம், சரிங்களா? ஓரளவு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சிறப்பான ஒரு காலகட்டமாக தான் இருக்கு, சரிங்களா? நான் சொன்ன நெகட்டிவான விஷயங்களை மட்டும் தவிர்த்துட்டீங்கன்னா இன்னும் நல்ல ஒரு ஏற்றத்தை வாழ்க்கையில பார்க்க முடியும், சரிங்களா? அது மட்டும் இல்லாம ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஓரளவுக்கு நல்லா இருக்குங்க. என்ன ஒண்ணு, நீங்க ஸ்டடீஸ்ல மட்டும் ஒரு எய்மை ஃபிக்ஸ் பண்ணி அதை நோக்கி நீங்க ஓடும்போது வெற்றி பெற முடியும். அதே மாதிரி திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் ரெண்டாவது குடும்பஸ்தானம் வலுவா இருக்கிறதுனால குடும்ப வாழ்க்கையும் சிறப்பா இருக்கும். திருமணம் சார்ந்த முயற்சிகளும் கண்டிப்பாக வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கடுத்து சந்திராஷ்டம நாட்களை பொறுத்த வரைக்கும் இந்த மே மாதம் பார்த்தீங்கன்னா மே மாதம் 1ஆம் தேதி மதியானம் 3:15 மணி முதல் மே மாதம் 3ஆம் தேதி காலை 6:30 வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குங்க. பொதுவாக இந்த மாத்திய தொடக்கத்துமே ஒரு சந்திராஷ்டமம் வந்துடுதுங்க, சரிங்களா? அதே மாதிரி மாதத்துல இறுதியில வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது மே மாதம் 28ஆம் தேதி மதியானம் 1:30 மணி முதல் மே மாதம் 30ஆம் தேதி மதியானம் 3:45 வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்கு, சரிங்களா? ஸோ இந்த மே மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இருமுறை சந்திராஷ்டமமானது வரும் விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும். ஸோ இந்த காலகட்டங்கள்ல மட்டும் மனசையும் உடம்பையும் சிரமமா வச்சுக்கோங்க. ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிடுங்க. எளிதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காய்ச்சல், ஜலதோஷம் சார்ந்த விஷயம் கண்டிப்பாக வரும். அதே மாதிரி இந்த டைம்ல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபேமிலி லைஃப்ல விட்டு கொடுத்து போங்க. மனசை வந்து தெளிவாக வச்சுக்கோங்க. அதிகமாக முருகர் வழிபாடு மேற்கொள்றது சிறப்பாக இருக்கும். அல்லது வந்து பார்த்தீங்கன்னா லட்சுமி நரசிம்மர் வழிபாடு பண்றதும் இன்னும் சிறப்பாக இருக்கும்னு சொல்லலாம் உங்களை பொறுத்த வரைக்கும்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.